காஞ்சிபுரம் பிரைம்மிங் தனியார் பள்ளியில் புதிய கிரிக்கெட் மைதானத்தை கிரிக்கெட் விளையாடி நாடாளுமன்ற துணைத் தலைவர் தயாநிதி மாறன் திறந்து வைத்தார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற காஞ்சிபுரத்தை சேர்ந்த வீராங்கனை துளசிமதிக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் அருகே வெள்ளைகேட் பகுதியில் உள்ள பிரைமிங் தனியார் பன்னாட்டு பள்ளி மைதானத்தில் புதியதாக கிரிக்கெட் வலைப்பயிற்சி மைதானத்தை காஞ்சிபுரம் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சி ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளரும் நாடாளுமன்ற துணைத் தலைவருமான தயாநிதி மாறன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். கிரிக்கெட் வலைப்பயிற்சி மைதானத்தை தொடங்கி வைத்து உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பால் போட தயாநிதி மாறன் அடித்து கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்து துவங்கி வைத்தார். மேலும் பாரா ஒலிம்பிக்கில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த வீராங்கனை வெள்ளி வென்ற துளசிமதி முருகேசனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி கேடயம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
இப்போ எங்களது பிரிம்மிங் பள்ளியின் சார்பாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ஊக்கத்தொகையை அளிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ரெண்டு பேரும் சேம் கேம்னா.
நீங்க வந்து நீங்க வந்து நீங்க சைடில் வந்து அண்ணா இங்க பாரு, ஷீல்டு பிடிங்க அண்ணா, ஷீல்டு ஷீல்டு.